கட்டி வைக்கவா? அவுத்து விடவா கட்டி வைக்கவா? என்ன பண்ணிட்டுன்னு சொல்லு. சொல்லிட்டேன். டேய் சரி வா. உங்க கூட நான் விளையாண்டுட்டே இருந்தேன்னா எனக்கு வேலை இல்லை. ஆ, எனக்கு வேலை இல்லை. என்னடா சைலண்டாக இருக்க? ரோனி இருக்கியா? எங்க போயிட்டியா? ப்ரௌனி வேற ஆர் யூடா? இங்கே வா. ஏய் இங்கே வாரா, பூச்செடி எல்லாம் காயுது. பக்கெட்டில் தண்ணி பிடிச்சிட்டு வா. வா அவுத்து விட்ற வா. அவுக்கவா வேணாமா? அவுத்து விடவா வேணாமா? என்ன? ஆ? ஏய் உன் பால் எங்கடா? அதுக்குள்ள டயர்ட் ஆயிட்டியா? சரி விடு. சரி அவுத்து விட்டேன் போ. பாத்தியா இந்த சேட்டை தானே ஆகாதுங்கிறது. திருப்பி கிட்ட வந்தீங்கன்னா கட்டி வச்சிருவேன். என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. மாட்டவா? மாட்டி விடவா? உன் ஆசையை நான் ஏன் கெடுக்கணும்? மாட்டி விடவாடா? இவன் மாட்டி விடவா? திரும்ப ப்ரௌனி மாட்டி விடுறேன். ம், லாக் பண்ணிட்டு போ. லாக் பண்ணிட்டேன், அங்கே போய் படுத்துரு.
எங்கடா பேனா? என்னாச்சுடா? இங்கே எடு கையா, வாய் எடு. என்ன இருக்குன்னு பார்க்குறேன் நான். ஒன்றும் இல்லை. என்னடா இருக்குது இங்கே? கடிக்காத, எடு, நான் பார்க்குறேன் நான். ஒன்றும் இல்லைடா. ஏன்டா டேய்? சீ சூரப்பைய, முடியெல்லாம் கொட்டுது, பிக்காத.